Day, being a veteran sports person, my memory is going back. During my school days, I represented Tamil Nadu junior basketball, and in college days, I represented my own Kamaraj University. அப்போ அந்த டயத்துலலாம் எனக்கு தெரிஞ்சு மிகவும் வேதனையோடு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஈவினிங் 4 மணிக்கெல்லாம் பார்த்தா எல்லா ஸ்கூல்லையும் எல்லா தெருக்களிலும் எங்கு பார்த்தாலும் பிள்ளைகள் மாணவர்கள் விளையாடி கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் இப்போ பார்த்தா wherever you go, wherever you see, எல்லாம் மொபைல் ஃபோன். என் பையன் இவ்வளோ பெருமையாக நான் சொல்கிறேன், I was brought up in a sports school. எனது பதின்ம பருவம் எல்லாமே ஸ்போர்ட்ஸ் ஸ்கூலில் பாஸ்கெட்பாலை தலைக்கு வச்சு படுத்து தூங்கி தான் பழக்கம். அப்படி இருக்கையில் my own son is playing hockey, cricket, rugby, whatever it is, only through his mobile phone. See what a pity. விளையாட்டு எங்கே போனது? விளையாட்டையே காணோம். Let me tell you, sports is equally important to your academics or your studies. இந்த பள்ளியில் I know very well because my better half has studied in this institution by Victor sir, and I am really afraid of Victor sir because my wife is afraid of Victor sir. ஆனால் ஒரு பெரிய வீரன் இருந்தானா, அவன் வந்து எதுக்குமே பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அவன் ஒய்ஃபுக்கு தான் பயப்படுவான். அவன் ஒய்ஃபு யாருக்கு பயப்படுவான்னா அந்த கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுவான். அது மாதிரி இங்கே வந்து நான் லயன்ஸில் வந்து பயப்படக்கூடிய ஒரு சிங்கம் விக்டர் சார். ஏன்னா விக்டர் சாரை பார்த்து என் ஒய்ஃபு பயப்படுவான். அதனால் I am really happy and proud to be here. இதில் ஒரே ஒரு விஷயம் பேரண்ட்ஸுக்கு I must tell you, உங்கள் பிள்ளைகளை விளையாட விடுங்கள். ஏன்னா டிசிப்ளின் கம்ஸ் ஃப்ரம் ஸ்போர்ட்ஸ். அப்போது எங்கள் காலத்துலலாம் மொபைல் ஃபோன் இல்லை, சினிமா தான். உங்களுக்குலாம் தெரியும், ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சினிமா சினிமா சினிமா. அப்போ நான் ஸ்கூலில் காலேஜில் படிக்கும்போது சினிமாவுக்கே போனதே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் என் ஒய்ஃபுக்கு உள்ள ஒரே complaint, I have never taken her to any cinema theatre thus far, 26 years. Why it is happenedனா, ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் நான் படிக்கும்போது 4:30க்கு my practice begin in the basketball court. அப்போது மேட்னி ஷோ போனால் அங்கே கிரவுண்டில் இடம் கிடைக்காது. So I miss it. Then first show போகிறதுக்கு 7 o'clock தான் நான் கிரவுண்ட்லேருந்து வெளியே வருவேன். அப்போது செகண்ட் ஷோக்கு வீட்டில் அனுமதி இல்லை. அப்போது நான் தேட்டருக்கு போய் உண்மையாகவே சொன்னால் காரைக்குடியிலையும் இங்கேயும் மதுரையிலையும் எந்த தேட்டர் எப்படி இருக்கும், உள்ளே எப்படி இருக்கும், எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த மாதிரி பிராட்டப்பில் வந்ததுனால தான் இன்றைக்கும் without any belly or tummy or எதுவுமே இல்லாமல் விக்டர் சார் மாதிரி, ரூபன் தம்பி மாதிரி நாங்களும் ஸ்மார்ட்டாக 56 57 வயசுலையும் இருப்போம் என்றால் அந்த டிசிப்ளின். அப்போ அந்த விஷயங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கண்டிப்பாக தேவை. எனது இந்த நேரத்திலே நான் I humbly request Victor sir and Ruban தம்பி to have some volleyball கோர்ட்டோ இல்லை ஒரு பால் பேட்மிண்டன் கோர்ட்டோ இங்கே கண்டிப்பாக போடுங்கள். எந்த ஒரு கல்வி சாலைக்கும் லட்சணம் எது என்றால் ஒரு கிரவுண்ட் இருந்தே ஆக வேண்டும். அது வாலிபால் கோர்ட்டாவது இருக்க வேண்டும். Next time when I come here, I must see the children playing in volleyball court or at least ball badminton court. If you want me to assist, I will also do that to bring some facilities here. So அந்த வகையிலே I am really happy to be here and address you. Parents வந்து கொஞ்சம் விளையாட்டுகளுக்கும் மதிப்பு கொடுத்து, நீங்கள் படிப்பு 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 என்று சொல்றதுனால தான் ஸ்கூலில் வந்து they are forced to teach only. But teaching is not only academic, sports also. அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து அவங்க ஈடுபடும் போது தான் பொது வாழ்க்கையில் how they will face the outside pressure என்பது அந்த ரியல் ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு அது it will be an easy task. இன்றைக்கு காரைக்குடியிலே பப்ளிக் லைஃப்பில் 30 வருஷமாக காரைக்குடியில் எனக்கு எந்த சொந்தமும் கிடையாது, எந்த பந்தமும் கிடையாது. Even then I am also finding a place in the காரைக்குடினா my sports capabilities, அந்த பழகக்கூடிய தன்மை, அந்த ப்ரெஷர்களை சமாளிக்கக்கூடிய தன்மை ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சேர்கிறேன். நன்றி, வணக்கம்.